அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 75 சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா போலவாடி பிரிவு டு தாராபுரம் நேஷ்னல் ஹைவேலேருந்து ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டரு இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இங்கே தெரியுது பாருங்க பஸ் ஸ்டாப்பு. இந்த பஸ் ஸ்டாப் தான் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டருங்க. 200 மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. உங்களுக்கு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 75 சென்ட்டுங்க. 75 சென்ட்டுக்கு உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 200 அடி வருங்க. 200 அடி தார் ரோடு ஃபேஸோடய இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இங்கே அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த காட்டொட்டியை பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வாய்க்காலும் இருக்குதுங்க. இதுதான் அந்த வாய்க்காலுங்க. நம்ம லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 75 சென்ட்டு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 30 30 சென்டாக வேணாலுமே நம்ம பிரித்து கொடுப்பாங்க. பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வீடுகள் நிறைந்த பகுதி தானுங்க. நீங்கள் வாங்கி வீடு கட்டி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும், இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு நம்ம ஒரு பூமி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அருமையான பூமிங்க. பக்கத்துலலாம் பாருங்கள், நிறைய வந்து திருப்பூர்காரர் கோயம்புத்தூர்காரெல்லாம் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா இது நல்லா டெவலப்பான ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இது உங்களுக்கு ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 55,000 விலை சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை பார்த்தீங்கன்னா 55,000ங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. நன்றி, வணக்கம்.